மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், உள்ளம், இது க- கரணங்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒழுக்கத்தை கொண்டாடுறார் பெருமான். என்னடா அப்படின்னு நினைக்கலாம், இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு. கரண ஒழுக்கம்னு மனம் ஐயா சுலபமாக சொல்லிட்டார். மனதை எவ்வித ஆபாசத்திலும் செலுத்த விட்டாமல் புருவ மத்தியில் இழுத்து நிறுத்துதல். நீங்கள் எப்போ சும்மா உக்காண்டிருக்கீங்களோ மனசு அது போகிற அளவுக்கு விடாதீங்க, அதை இழுத்து புருவ மத்தியில் நிறுத்தத்துக்கு பாருங்கள். அதுலேயே பிறர் குற்றம் விசாரியாதிருத்தல், தன்னை மதியாதிருத்தல், இப்படி ஒவ்வொரு ஒழுக்கத்தையும் மனசுக்கு கொடுக்குறார். மனசு எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னா, இப்படியெல்லாம் நம்ம மனசை வந்து மனசு போகிற அளவுக்கு விட்டுறக்கூடாது. மனசை வந்து இழுத்து இங்கே நிறுத்தணும். இப்போ எப்படி சன்மார்க்க சங்க நிகழ்வு கேட்க வரமோ இதே மாதிரி நம்முடைய மனதை நீ எங்கேயும் வெளியே போவாத, அருளியலை விட்டு வெளியே எங்கேயும் அனுப்பாத. தோ வேலை செய்கிறவங்க செய்யுங்க, தொழில் செய்கிறது நம் வாழ்க்கைக்கு. அது போக இருக்கக்கூடிய நேரத்திலே வீண் காலத்தை கழித்து கொண்டிராமல், வீணாக ஒரு மனதை அலைபாய விடாமல் அருட்பா சிந்தனையாகவும் பெருமான் இந்த பாடலை என்ன நமக்கு சொல்லியிருக்கிறார் என்ற சிந்தனையிலும் நம் மனதை வைக்க வேண்டும்.